எடுத்துட்டீங்களா சாதியை பாத்தீங்கன்னா இந்த ஒரே பள்ளர் மட்டும்தான் வந்து அனைத்து சாதி பட்டியலில் இருக்கிறான். எஸ்டி பட்டியலில் வந்து மன்னன் முதுகுடின்னு ரெண்டு பேர்ல இருக்கிறான். எஸ்சியில வந்து பாண்டி, பண்ணாடி, காலாடி, பள்ளர், குடும்பன், தேவேந்திர குலத்தான் அந்த அடிப்படையில் இருக்காங்க. அப்புறம் எம்பிசியில வந்து காலாடின்னு இருக்கு. அப்புறம் பிசியில வந்து மண்ணாடி, மூப்பன் இருக்கு, காலாடி இருக்கு. அப்ப காலாடி வந்து 3 பட்டியல் இருக்கு. பட்டியல் வெளியேற்றத்தினுடைய நோக்கமே என்னன்னு கேட்டீங்கன்னா, பல பட்டியல் இருக்கிற பள்ளர்களுடைய சாதியை ஒரே பட்டியல கொண்டு வருது. என்னமா நினைச்சிட்டாங்க, எஸ்சி பட்டியலில் மட்டும்தான் பள்ளர் இருக்காங்க. இப்ப நாங்க வந்து பிளாங்க்ஸ் காலாடி, நான் பிசியில இருக்கேன், சரிங்களா? நான் பாரு, நான் என்னுடைய பையன் வேல்பாண்டி, என்னுடைய ஜெனரேஷன் எல்லாமே பிசில இருக்கு, எல்லாமே காலாடி தான் இருக்காங்க. நாங்க பிசில தான் இருக்கிறோம். அப்ப எஸ்சி லிஸ்ட்ல இருந்தா என்னடா ஒரு சமூகம் வந்து ஒரு லிஸ்ட்ல தான் இருக்க முடியும். அப்ப ஒருங்கிணைக்கணும், சமூக ஒற்றுமை மேம்படணும் அப்படின்னா எல்லாம் ஒரே லிஸ்ட்ல வரணும். எஸ்சில இருந்து எடுத்து, எஸ்சில இருந்து எடுத்து, எம்பிசி பிசில இருந்து எடுத்து.